பேச்சுவார்த்தையின் மூலமாக சீர் செய்ய வேண்டும்.
சிறுவாணி அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை என உறுதி செய்ய வேண்டும் என சிங்காநல்லூர் தொகுதி எம்எல்ஏ வலியுறுத்தியுள்ளார்.
அப்படி சீர் செய்ய தவறினால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே எங்களுடைய செயல் தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தளபதி அவர்களுடைய அனுமதியை பெற்று நாங்கள் வருகின்ற காலகட்டங்களிலே மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்துவோம்.
கோவையின் பிரதான குடிநீரான சிறுவாணி அணையிலிருந்து கேரள அரசு அதிகப்படியான தண்ணீரை ஆற்றில் திறந்துவிட்டுள்ளது. இதனால் சிறுவாணி அணையில் தண்ணீர் குறைந்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய கோவைமாநகர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக், சிறுவாணி அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடுவதை நிறுத்தப்பட்டுள்ளதாக அரசு கூறினாலும்
இதனிடையே கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட திமுக தலைமை
இந்த 2 செகண்ட் கழிச்சு இதில் வருதுல்ல, இதில் கரெக்ட் பண்ணிட்டேன்.
அதனை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அனைத்து கட்சி தலைவர்களை அழைத்து சென்று பார்வையிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இந்த மாதிரி சொல்லிட்டானுங்கன்னா நமக்கு அழகாக எடுக்க ஈஸியாக இருக்கும்.
மிகப்பெரிய குடிநீர் திட்டமாக இந்த சிறுவாணி குடிநீர் திட்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை திட்டமிட்டு இந்த கேரள அரசு இன்றைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்று காலையிலே கூட செய்தித்தாள்களை படித்த நேரத்திலே தமிழக அரசு தலைமைச் செயலாளரை வைத்து அந்த பிரச்சனையை நாங்கள் சரி செய்து விட்டோம், அந்த திறந்து விட்டிருக்கக்கூடிய நீரை அடைத்து விட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நீர் ஆதாரங்களை தடுத்து நிறுத்துகின்ற கேரள அரசுடைய செயல்பாடுகளை உரிய முறையிலே பேச்சுவார்த்தையின் மூலமாக சீர் செய்ய வேண்டும்.
கத்தாதீங்கடா, கத்தாதண்ண.
அப்படி சீர் செய்ய தவறினால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே எங்களுடைய செயல் தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தளபதி அவர்களுடைய அனுமதியினை பெற்று நாங்கள் இன்றைக்கு வருகின்ற காலகட்டங்களிலே மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துவோம்.